மற்றுமொரு அண்மை செய்தி. கோவை மேட்டுப்பாளையம் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் விடிய விடிய சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் செந்தில்குமாரிடம் கேட்கலாம். செந்தில்குமார், கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் விடிய விடிய சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், மேட்டுப்பாளையத்தில் பேருந்து நிலையம் அருகே பத்திரப்பதிவு அலுவலகமானது செயல்பட்டு வருகிறது. இதில் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் ராமமூர்த்தி மற்றும் சாந்தி ஆகிய இரண்டு சார் பதிவாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். அலுவலகத்தில் தினசரி பத்திரப்பதிவு, திருமண பதிவு சீட்டு மற்றும் சொத்து சம்பந்தமாக வில்லங்கச்சான்றுகள் போன்ற பல்வேறு பணிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இந்த பணிகளில் ஊழல் நடப்பதாகவும் குறிப்பாக அதிக அளவில் லஞ்சம் கேட்பதாக தொடர்ச்சியாக கோவை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார்களுக்கு புகாரானது அளிக்கப்பட்டிருந்திருக்கிறது. அந்த புகாரின் அடிப்படையில் நேற்றைய தினம் இரவு முதல் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. கோவை லஞ்ச ஒழிப்புத்துறை ஏடிஎஸ்பி திவ்யா தலைமையில் இன்ஸ்பெக்டர் எழிலரசி மற்றும் 8க்கும் மேற்பட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் நேற்று இரவு முதல் இந்த சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று இரவு திடீரென அதிரடியாக நுழைந்த போலீசார் அலுவலகத்தில் இருந்த ஊழியர்களை அங்கேயே இருக்குமாறு சோதனைக்கு பின்னரே அனுமதிக்கப்படும் என கூறி இந்த சோதனையானது துவங்கப்பட்டது. தொடர்ச்சியாக நேற்று இரவு முதல் தற்போது வரை விடிய விடிய இந்த சோதனையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சாந்தி மற்றும் அவரது அலுவலகத்திலிருந்து ஆய்வுகள், அதாவது கோப்புகளை எடுத்து ஆய்வு செய்து வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் எத்தனை பத்திரப்பதிவுகள் நடைபெற்றுள்ளன, அதற்கான கணக்குகள் சரியாக உள்ளதா என சோதனையானது நடைபெற்று வருகிறது. அது மட்டுமல்லாமல் பத்திரப்பதிவு அலுவலர்கள் வந்த வாகனங்கள் மற்றும் அலுவலகத்தில் முன்னே பின்னே என அனைத்து பகுதிகளிலுமே சல்லடை போட்டு நேற்று இரவு முதல் போலீசார் தொடர்ச்சியாக சோதனை ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை எந்த மாதிரியான ஆவணங்கள் சிக்கியுள்ளது என்பது குறித்து வெளிப்படையாக இன்னும் போலீசார் தெரிவிக்கவில்லை. ஆனால் நேற்று முதல் தற்பொழுது வரை சோதனையானது தொடர்கிறது என்ற கோணத்தில் பார்க்கும்போது ஆவணங்கள் ஏதாவது சிக்கியிருக்கலாம் அல்லது பணம் சிக்கியிருக்கலாம் என வெளிப்படையாக கூறாவிட்டாலும் அதனுடைய மையக்கருவை வைத்தே தொடர்ச்சியாக இந்த சோதனையானது நடத்தப்பட்டு வருவதாக தெரிகிறது. இன்று காலை 8 மணி அல்லது 9 மணிக்குள் இந்த சோதனையானது நிறைவு பெறும். அதற்கு பின்னர் எவ்வளவு பணம் பிடிக்கப்பட்டது என்பது குறித்து விரிவான தகவல் தெரிய வரும் என லஞ்ச ஒழிப்பு போலீசார் தெரிவித்துள்ளனர். மோகன்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை மேற்கொண்டது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செந்தில்குமார்.